Vijay அண்ணனுக்கு அவரோட தம்பியா உங்க அண்ணனோட மகனா ஒரு சின்ன ஒரு அட்வைஸ்.
எங்களுக்கு மட்டும்தான் அட்வைஸா? விஜய பிரபாகரனை வச்சு செய்யும் விர்ச்சுவல் வாரியர்ஸ். 2026 சட்டமன்ற தேர்தலில் தேமுதிக யாருடன் கூட்டணி வைக்கும் என்று எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் நேற்றைய தினம் திமுக கூட்டணியில் அதிகாரப்பூர்வமாக இணைந்துள்ளது. அதிமுக அல்லது தமிழக வெற்றி கழகத்துடன் தேமுதிக இணையும் என்று எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் திமுக கூட்டணியில் இணைந்திருப்பது தற்போது பேச்சு பொருள் ஆகியுள்ளது. திமுக ஆதரவாளர்கள் கடந்த தேர்தல்களில் விஜயகாந்த் அவர்களையும் பிரேமலதா விஜயகாந்த் அவர்களையும் காட்டமாக விமர்சித்ததை சுட்டிக்காட்டி விமர்சனம் செய்து வருகின்றனர். அதிலும் குறிப்பாக தளபதியின் விர்ச்சுவல் வாரியர்ஸ் எங்களுக்கு மட்டும்தான் அட்வைஸா என கேட்டு விஜய பிரபாகரனை வச்சு செய்து வருகின்றனர். இதற்கு விஜய பிரபாகரனின் பேச்சு முக்கிய காரணமாக அமைந்துள்ளது.
ஏன்னா அரசியல் நான் மூத்தவர், நீங்களே எங்க சொன்னீங்க. அண்ணா ஒரு சின்ன அட்வைஸ். இன்னைக்கு காங்கிரஸ் என்ற கட்சி அவங்க கூட்டணியில் அவங்க பேரத்தை பேசுறதுக்காக உங்க பணத்தை சப்போர்ட் பண்றாதீங்க, நம்பிராதீங்க.
கடந்த ஜனவரி மாதம் நடைபெற்ற தேமுதிக மாநாட்டில் விஜய பிரபாகரன் ஜனநாயகன் பிரச்சனை போய்கொண்டிருக்கிறது. Vijay அண்ணாவிற்கு தம்பியாக ஒரு அட்வைஸ். இன்று காங்கிரஸ் கூட்டணிக்காக உங்களுக்கு ஆதரவாக பேசுகிறார்கள், நம்பிவிடாதீர்கள். அது மீனுக்கு தூண்டல் போடுவது போல, நீங்கள் மாட்டிக்கொள்ளாதீர்கள். நீங்கள் நன்றாக வர வேண்டும். அவர்கள் விருதுநகரில் என்ன செய்தார்கள் என்று எனக்கு தெரியும். அவர்களை நம்பிவிடாதீர்கள். இது என்னுடைய சிறிய அட்வைஸ். விருப்பம் இருந்தால் ஏற்றுக்கொள்ளுங்கள், இல்லை என்றால் விட்டுவிடுங்கள் என்று பேசியிருந்தார். ஜனநாயகன் தணிக்கை சான்றிதழ் விவகாரத்தில் காங்கிரஸ் கட்சி விஜய்க்கு ஆதரவு அளித்ததை சுட்டிக்காட்டி நம்பிவிடாதீர்கள் என அட்வைஸ் செய்துவிட்டு இன்று காங்கிரஸ் கட்சியுடன் கூட்டணி வைத்துள்ள திமுகவுடன் இணைந்திருக்கிறீர்களே, எங்களுக்கு மட்டும்தான் அட்வைஸா என்று விஜய பிரபாகரனை விஜய் ஆர்மிகள் கேள்விகளால் துளைத்து வருகின்றனர்.